தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு முன்னூத்தி அறுபத்தி ஓராவது நாள் பதிவு. இந்த பதிவும் கம்பராமாயணத்தை பற்றி கம்பருடைய விழாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் பேசிய உரையைத்தான் பார்க்கிறது. ஏற்கனவே சொல்ல போது சொன்ன மாதிரி கம்பனுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு என்று இப்போது கூட சிலர் கேட்கிறார்கள். கம்பராமாயணத்தை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். அது ஆன்மீக இலக்கியம் என்று வைத்துக் கொள்ளக்கூடாது, அதில் ஆபாசம் இருக்கிறது என்று சொன்னாரே தவிர தமிழ் இலக்கியங்கள் வரிசையிலே கம்பராமாயணத்திற்கு இடமில்லை என்று அண்ணா சொல்லவில்லை. அதையே தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளாக ஆக்கிக் கொண்டு பின்னர் இலக்கிய காரணத்திற்காக கம்பனை நாம் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு இலக்கியத்தை கொடுத்த தமிழுடைய இலக்கியம் அழிந்து போகவிடக்கூடாது என்பதற்காக கம்பராமாயண மேடைகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாகவும் சிறப்பாகவும் கலைஞர் அவர்கள் பலமுறை கம்ப கம்பர் கழகம் நடத்திய கூட்டங்களிலே பேசி பெரும் மகிழ்ச்சியை உருவாக்கி இருக்கிறார் கேட்பவர்களுக்கு. அந்த வகையிலே கம்பர் விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் காரைக்குடி கம்பர் விழாவிலே பேசியதனுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு நாம் கேட்போம். கம்பராமாயணத்திலே ஆழ்ந்த ஞானமும் பற்றும் பக்தியும் கொண்ட ம பொ சி அவர்கள் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், நான் சொல்கிற கருத்துக்கள் ஏற்றுப்படையதாக இருக்கும் என்று சொன்னதோடு நேற்று நிறுத்தி இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு. அவர்கள் எதிரிலே வைத்துக் கொண்டுதான் நான் இவ்வாதத்தை தொடங்குகிறேன். எனக்கு ஒரு நண்பர் கடிதம் எழுதினார். கம்பர் விழாவில் கலந்து கொள்கிறீர்களாமே, மிகவும் நன்று, வியப்படுகிறோம், ஆனால் மகிழ்ச்சி கொள்கிறோம். விழாவிலே உங்களுக்கு பயன்படுகிற வகையிலே சிலம்பு செல்வர் ம பொ சி அவர்களுடைய கம்பர் கவி இன்பம் என்கிற புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று தெரிவித்து அந்த புத்தகத்தை அனுப்பி வைத்தார். அதை நான் நேற்று புகை வண்டியில் வருகிற நேரத்திலே முழுதும் படித்து பார்த்தேன். தலைவர் அவர்கள் ராமன் வாலியை கொன்றது சரிதான் என்று அவனே வாதாடியதாக குறிப்பிட்டார். இன்று எனக்கு பிறகு பேச இருக்கிற சிலம்பு செல்வர் ம பொ சி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன கூறுகிறார்கள் என்று கவனித்தால், ராமன் வாலியை கொன்றது நீதியற்ற செயல் என்ற முடிவுக்கு நான் வரிய வேண்டியவனாக இருக்கிறேன் என்றுதான் புத்தகத்தை முடித்திருக்கிறார். அதற்கு மேல் அவர் என்ன நினைக்கிறார் என்பது புத்தகத்தில் இடமில்லை, கம்பனிலும் இடமில்லை என்கிறார் திரு சா கணேசன் அவர்கள். ஆகவேதான் பின்னால் இருந்து தாக்குவது, மறைந்திருந்து தாக்குவது தமிழர்களது போர் முறை என்று என்பதால் தான் கம்பர் வாலியின் வாயுரையாகவே வீரத்தினுடைய மகிமையை பற்றி பேச செய்கிறார். இவ்வளவு பெரிய மாவீரனான ராமனே என்னை மறைந்திருந்து தாக்கலாமா என்கிற கேள்வி வாலியின் மூலமாக கம்பர் எழுப்புகிறார் போலும். அதற்கு ராமனால் கூடவே பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் இந்த விழாவினுடைய தலைவர் அவர்கள் சுக்ரீவனுடைய மனைவியை வாலி அபகரித்துக் கொண்டான், அதற்காக வாலி ராமனை வாலியை ராமன் மறைந்து கொண்டது ஓரளவுக்கு நியாயம்தான் என்று விவரித்தார்.
ஆனால் தன்னுடைய மனைவியை வாலி அபகரித்துக் கொண்டான் என்று குற்றம் சாட்டி அதற்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தானே சுக்ரீவன். அந்த சுக்ரீவன் வால்மீகி ராமாயணத்துல என்ன செய்தான்? வாலி இறந்த பிறகு அவனுடைய மனைவி தாரையை தன்னுடைய மனைவியாக ஆக்கி கொண்டான். இது வால்மீகி ராமாயணத்தின்படி. ஆனால் கம்பர் அதற்கு இடம் தரவில்லை. வால்மீகி ராமாயணத்தில் வாலி இறந்ததும் அவனுடைய மாளிகைக்கு லக்குவணன் செல்லுகிறான். அப்படி செல்லுகிற நேரத்திலே வாலியினுடைய மனைவியான தாரை, கணவனை இழந்த தாரை மிக அழகாக தன்னை அலங்கரித்துக் கொண்டு ஆண்கள் பார்த்தால் கவர்ந்திடத்தக்க வண்ணம் மிக ஒயிலாக லக்குவணனுக்கு முன்னால் வருகிறாள். அப்படி வருகிற நேரத்தில் லக்குவணனுக்கு கூட அயோத்தியில் இருக்கிற தன்னுடைய மனைவி ஞாபகம் வந்து விடுகிறது என்று வால்மீகி எழுதுகிறார். ஆனால் கம்பரோ தாரையை அப்படிப்பட்ட பெண்ணாக சித்தரித்து காட்ட விரும்பவில்லை. இலக்குவன் வாலியினுடைய மாளிகைக்கு செல்கிற நேரத்திலே தாளை தாரை வெள்ளுடை பூண்டு தமிழ்நாட்டு பெண்களுக்குரிய விதவை கோலத்தோடு தலைவிரி கோலத்தோடு வருகிறாள். இவ்வாறு தாரையை பற்றி கம்பர் வர்ணிக்கிறார். ஆனால் வால்மீகி ராமாயணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்றவாறு அந்த புலமையினை கையாண்டு கம்பர் தமிழ் கம்பர் தமிழர்களுக்காக ராமாயணத்தை யாத்தார். அதிலே குறிப்பிட்டிருக்கின்ற கதாபாத்திரங்களை பற்றி ஒரு இடத்திலே நியாயமாகவே பேசுகிறார்கள், இனிதோர் இடத்தில் அவர்களை பற்றி நியாயக்குறைவாக பேசுகிறார்கள். கதாபாத்திரங்கள் அல்ல முக்கியம். நானே கூட எத்தனையோ கதைகளை எழுதியிருக்கிறேன். நான் எழுதிய கதாபாத்திரங்களை பாராட்டுவதற்காக சிறப்பு கூட்டங்கள் நடத்தியதில்லை. எத்தனையோ கதைகளை எழுதிய பிறகு எழுத்தாளர் என்ற அளவிலே தான் என்னை பாராட்டி இருக்கிறார்கள். சிலம்பு செல்வர் மபொசி அவர்கள் எத்தனையோ அருமையான நூல்களை எழுதியிருக்கிறார். அவற்றில் எத்தனையோ பாத்திரங்களை எல்லாம் படைத்திருக்கிறார். அவற்றையெல்லாம் பாராட்டுவதற்காக விழா நடத்துவதில்லை. இப்படியெல்லாம் பாத்திரங்களை படைத்திருக்கிறாரே, இன்னென்ன கருத்துக்களை எடுத்து ஏம்பியிருக்கின்றாரே என்பதற்காக சிலம்பு செல்வர் மபொசி அவர்களை நான் பாராட்டுகிறேன். அதை போலவே நம் சாகணேசன் அவர்கள் பல பாராட்டுகளை பெற்றிருக்கிறார். அவர் உருவாக்கிய கதாபாத்திரங்களுக்காக அல்ல, அப்படிப்பட்ட பாத்திரங்களை உருவாக்குகின்ற திறமை பெற்றமை திறமை பெற்றமைக்காகத்தான் பாராட்டு பெற்றிருக்கிறார். சிலம்பு செல்வர் எழுதியிருக்கிற கம்பர் கவி என்பதை இலே கூட ஓரிடத்திலே கண்ணனையும் ராமனையும் ஒப்பிடுகிறார். யுத்த காலத்திலே ராவணன் நிராயுதபாணியாக நிற்கிறான். அந்த நேரத்திலே ராமன் இன்று போய் நாளை வா என்று சொல்லி ராவணனை அனுப்பி வைக்கிறான். இதுவன்றோ யுத்த மரபு, இதுவன்றோ யுத்த தர்மம் என்று ராமனை சிலம்பு செல்வர் பாராட்டுகிறார். அங்கே பாராடி விட்டு பாராட்டி விட்டு கண்ணனை இழுத்து நிறுத்தி யுத்த காலத்தில் நீதியுடன் நடந்து கொள்ளவில்லை, இந்த கண்ணன் தந்திர முறைகளால் யுத்த முறைக்கு முறைகேடாக கண்ணனை கொள்வதற்கு உடன்பாடாக இருந்தான். ஆகவே கண்ணன் காட்டிய வழியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். யுத்த தந்திரங்களிலே கண்ணன் சிறந்தவனாக இருக்கின்றான், ஆனால் பிடிக்க வேண்டிய முறைகளும் நல்ல முறைகளாக இருக்க வேண்டும் என்று மபொசி அங்கே வாதிட்டு கண்ணனை குற்றவாளியாக ஆக்கி ராமனை தர்மவானாக ஆக்கி காட்டுகிறான்.
மறுபடியும் ஒரு பத்து பக்கம் புரட்டினால் அந்த பழையபடியும் அந்த கண்ணனையும் ராமனையும் சந்திக்க வைக்கிறார் வாலி வதைபடத்திலே. வாலி வதைபடலத்தில் ராமன் செய்தது தவறுதான். இரு சகோதரர்களின் பிரச்சனைகளை தலையிட்டு ஆயுதத்தால் ஒருவனை கொன்று முடிவு கட்டுவது நல்லதல்ல என்று ராமனை குற்றவாளியாக்கிவிட்டு, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சகோதர சண்டை என்று வந்த பிறகு கண்ணன் தன் கையிலே ஆயுதம் தாங்காமலேயே அதிலே குறுக்கிடாமல் இருந்தார். அவர் ஆயுதம் தாங்கவில்லை. ஆகவே கண்ணன் செயலே இந்த இடத்தில் சிறந்தது, ராமனுடைய செயல் ஒப்புக்கொள்ளத்தக்கதல்ல என்று இந்த பக்கத்தில் இரண்டு இடங்களிலே இருவேறு கருத்துக்களை கூறுகிறார் சிலம்புச்செல்வர். நான் சிலம்புச்செல்வரை குறை கூறவில்லை. அந்த கதாபாத்திரங்கள் இப்படிப்பட்டமான முரளியமான நிலைகளிலே பட படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நூலாக இருந்தாலும் எப்படி அந்த கதாபாத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அந்த கதாபாத்திரங்கள் படைக்கப்பட்டிருந்தாலும் விமர்சிக்கிற நாமே குழப்பங்களுக்கு ஆளாகிற அளவுக்கு அந்த கதாபாத்திரங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அந்த கதாபாத்திரங்கள் மூலமாக கம்பர் வடித்திருக்கின்ற உண்மை ஒன்று இருக்கிறதே, அதன் மூலமாக அவர் தமிழர்களுக்கு ஆற்றியிருக்கிற தொண்டு இருக்கிறதே, அது தமிழ் உள்ளளவும் தமிழ்நாடு உள்ளளவும் தமிழகத்தில் உள்ள கடைசி தமிழ் உள்ளளவும் பாராட்டத்தக்கது என்பதை நான் மறுக்கவில்லை. திரு மபொசி எங்கே சிறு தவறு நடந்தாலும் மன்னிக்கவே மாட்டார். ஆகவேதான் பக்கத்திற்கு பக்கம் அவருடைய கவியின் கம்பர் கவி என்னும் நூலில் கம்பராமாயணத்தின் கதாபாத்திரமானாலும் வால்மீகியினுடைய கதாபாத்திரமானாலும் தன்னுடைய வன்மையான கண்டனங்களை பொழிகிறார். அதே நேரத்திலே சமாதானங்களையும் சொல்லுகிறார். ராமாயணத்திலே வாலி வதைபடலம் கம்பராமாயணத்திற்கே களங்கம் என்று கூறிவிட்டு அடுத்து சொல்கிறார், என்ன செய்வது, சந்திரனிலே கலக்கம் இல்லையா களங்கம் இல்லையா என்று. ஆகவே சந்திரனில் களங்கம் இருப்பதனாலேயே சந்திரனுக்கு அழகு என்று குறிப்பிட்டு அவர் கம்பராமாயணத்தை காப்பாற்ற விரும்புகிறார். எதற்காக? தமிழுக்காக. ஆக எரிக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் நாங்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறோமோ அதே கருத்துக்களை எரிக்க வேண்டாம் என்ற தலைப்பிலே திரும்ப செல்வர் மபொசி அவர்கள் அன்றைக்கே மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். ஆகவே அவர் குற்றம் இருக்கிற இடத்திலே கண்டிக்கும் ஆற்றல் படைத்தவர் என்று நான் பெரிதும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று இந்த விழாவிலே கலந்து கொள்கிற சிலம்பு செல்வர் ஒரு காலத்தில் திராவிட இயக்கத்தை எதிர்த்து மாநாடு நடத்தினார். இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உறுதுணையாக இருக்கிறார். என்ன காரணம்? திராவிட நாடு பிரிவினை கொள்கையை நாங்கள் விட்டுவிட்ட காரணத்தால் எங்களுடன் இணைந்திருப்பதாக வெளிப்படையாக அறிவித்தார், இணைந்தார். அதே போலவே நான் கம்பர் விழாவில் பேச வந்திருக்கிறேன் என்றால் இப்போது பெரும்பாலான புலவர்கள் புலவர்கள் கம்பருடைய கவி நயத்தை மாத்திரம் பாராட்டுகிறார்கள், பாத்திரங்களை பாராட்ட பாத்திரங்களை விட்டு விடுகிறார்கள் என்ற காரணத்தினால் நான் இங்கே வந்திருக்கிறேனே அல்லாமல், ஆக விட்டு கொடுக்கிற தன்மை இருதாராருக்கும் வருகின்ற நேரத்திலே ஒருவரோடு கலந்து அணுகி நெருங்கிட வாய்ப்பு கிடை ஏற்படுகிறது. அந்த முறையிலே இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை நான் பெற்றேன். இந்த விழா மூலமாக கம்பனுடைய புகழை ஒருவருக்கொருவர் எண்ணி மகிழ்கிற அதே நேரத்தில் கம்பன் வளர்த்த புகழ்ந்த தமிழ் மேலும் வளர்க்கப்பட, அந்த தமிழுக்கு மேலும் ஆக்கம் ஊக்கம் அளிக்கப்பட கம்பனை பாராட்டி கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அந்த தமிழ் ஏற்றம் பெற அனைவரும் பாடுபட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்று நிறைவு செய்கிறார். அடுத்து மீண்டும் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவுகளிலிருந்து அடுத்தடுத்த பாகத்திலே பார்க்கலாம். அதுவரையிலே நான் உங்களிடம் விடைபெறுவதற்கு முன்னால் வழக்கம் போல கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் உழங்குக என்று உறக்கச் சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்கள் உடன்பிறப்பு வை தா ரா மூர்த்தி. நன்றி, வணக்கம்.